தாராவி தொண்ணூறு அடிசாலை பாலாஜி நகர் காமராஜ் கோஆபரேட்டிவ் ஹவுசிங் சொசைட்டி கட்டிடத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி விநாயகர் திருக்கோவில் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை இரவு எட்டு முப்பது மணிக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. விநாயகர் சதுர்த்தி விநாயகரின் பிறந்த நாளாக கொண்டாடப்படும் முக்கியமான இந்து திருவிழா ஆகும். விநாயகர் சதுர்த்தி இந்தியாவில் மிகுந்த பக்தி மற்றும் ஆனந்தத்துடன் கொண்டாடப்படும் ஒரு பண்டிகையாகும். விநாயகர் சதுர்த்தி என்பது இந்துக்களின் முக்கியமான விழாக்களில் ஒன்றாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி தினத்தில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் விநாயகர் யானை தலை கொண்ட கடவுளாக வணங்கப்படுகிறார். அவர் கல்வி, வளம் மற்றும் வெற்றியின் கடவுளாக கருதப்படுகிறார். இந்த நாளில் மக்கள் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை வைத்து வழிபடுகிறார்கள். பின்னர் பத்தாவது நாளில் ஊர்வலமாக எடுத்துச் சென்று நீர்நிலைகளில் கரைக்கிறார்கள். தாராவி சக்தி விநாயகர் கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள விநாயகர் சிலைக்கு முதல் நாள் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. குருக்கள் கமல்தாஸ் மகாராஜ் தலைமையில் நடைபெற்ற பூஜையில் கோவில் தலைவர் என் ரமேஷ், ஆலோசகர் எஸ் விவேகானந்த ராஜா, துணைத் தலைவர் பாஸ்கர், துணை செயலாளர் சிவாஸ்கர், ஈராட்சி குருசாமி, ஜெகதீஷ், பாலா, மதிவண்ணன், ராஜேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பூஜையில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கோவில் வளாகம் மின் விளக்கு மற்றும் தோரணங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. விநாயகர் சதுர்த்தி விழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். விநாயகர் சதுர்த்தி விழாவினை முன்னிட்டு வரும் நாட்களில் கலை நிகழ்ச்சி, அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.